Hello friend, welcome to A J land promoter. நம்ம அன்னைக்கு குறைந்த விலையில் ஒரு வீட்டு மனையை சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் தெங்கம்புதூர். இந்த தெங்கம்புதூருக்கு நம்ம நாகர்கோவில் இந்த பஸ் ரூட் பார்த்தோம்னா நாகர்கோவில், கோட்டார், பறக்கை, தெங்கம்புதூர். நம்ம இப்போ பார்க்குறது தான் அந்த சேலில் கொண்டு வந்திருக்க வீட்டு மனை. இது மொத்தம் பத்து சென்ட். இந்த வீட்டு மனைக்கு பதினெட்டு அடி பாதை வசதி இருக்குது. இது நமக்கு ரெண்டு சென்ட் மூணு சென்ட் வச்சு பிரித்து வாங்கலாம். இது வந்து அப்ரூவ்டு வீட்டு மனை. இந்த வீட்டு மனைக்கு நமக்கு லோன் சுலபமாக கிடைக்கும். இந்த வீட்டு மனை இருக்கிற இடத்துல நல்ல சுவையான நிலத்தடி நீர் உள்ள இடத்துல தான் அந்த வீட்டு மனை இருக்குது. இது வந்து நமக்கு சொந்த தேவைக்கு வீடு வைக்கிறதுக்காக வாங்கலாம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இந்த வீட்டு மனையை வாங்கலாம். அந்த ஏரியாவிலே வந்து இவ்வளோ குறைஞ்ச ரேட்டுக்கு எங்கேயுமே வீட்டு மனை இல்லை. இது வந்து ஒரு சென்ட்டுக்கு ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறாங்க. விலை வந்து நமக்கு ஏதாவது கொஞ்சம் பேசி குறைக்கலாம். இந்த தெங்கம்புதூர் ஏரியாவில் உள்ள இந்த வீட்டு மனை உங்களுக்கும் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கும் வேணும்னா நம்ம நம்பர் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் புது வீடு வயல் தோப்பு வாங்குறதுக்கு நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்த அனைவருக்கும் நன்றி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன்.